மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா கலையரசி இவங்களுடைய ஏஜ் வந்து 19. குண்டா இருக்கேன் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து யூடியூப் பார்த்து வந்து ஒரு நாட்டு மருந்துன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மருந்து வாங்கி இவங்க சாப்பிட்ருக்காங்க. இந்த மருந்து சாப்பிட்டதுனால அவங்களுக்கு ஏற்பட்ட விளைவு என்ன தெரியுமா? இறந்துட்டாங்க. அதை பத்தி தான் வந்து நம்ம இந்த வீடியோல வந்து தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் வந்து Mr. Prathap Studio YouTube சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்டுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கலையரசி இவங்களுக்கு ஏஜ் 19. மதுரையில ஒரு ஃபேமஸான காலேஜில் வந்து படிக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பேரண்ட்ஸ்கிட்ட வந்து அப்பா நான் வந்து வெயிட்டா இருக்கேன், நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ நார்மலா இருக்க, நார்மலா தான் இருக்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீ வெயிட் லாஸ்லாம் எதுவும் பண்ணாதா அப்படின்ட்டு வந்து அந்த பொண்ணுகிட்ட வந்து அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்காங்க, சீக்கிரம் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து இணைவோம் இயற்கை அப்படிங்கிற யூடியூப் சேனலை வந்து பார்த்து அவங்க சொன்ன அந்த மருந்தை வந்து இவங்க வந்து வாங்கி சாப்பிட்ருக்காங்க. வாங்கி சாப்பிட்ட சில மணி நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாந்தி, மயக்கம், வயிற்றுப்போக்கு இந்த மாதிரி வந்திருக்கு. இவங்களுடைய பேரண்ட்ஸும் பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போயிருக்காங்க. குளுக்கோஸும் வந்து போட்டு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்காங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த சில மணி நேரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் கடுமையான வாந்தி, வயிற்றுப்போக்குன்னு கூடிய ரத்தப்போக்கு இந்த மாதிரி வந்து எங்க அப்பா வந்து கட்டி பிடிச்சிட்டு, அப்பா என்னால முடியல, வயிறு ரொம்ப வலிக்குது, ரத்தப்போக்கா ரொம்ப இருக்கு, என்னை எப்படியாச்சும் காப்பாத்திருங்க அப்படின்னு கண்ணீர் மல்க வந்து அந்த பொண்ணு வந்து எங்க அப்பாட்ட கேட்டிருக்கு. அவங்க அப்பாவும் வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலி வித் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுடைய ஹெல்ப் மூலியமா ராஜாஜி ஆஸ்பத்திரி மதுரைக்கு வந்து கூப்பிட்டு போயிருக்காங்க. டாக்டர் வந்து செக் பண்ணதுல இவங்க வர வழியிலே வந்து இறந்துட்டாங்க அப்படின்ட்டு வந்து டாக்டர் வந்து எங்க அப்பாட்ட சொல்லியிருக்காங்க. எங்க அப்பாவுக்கு வந்து இந்த உலகமே இரண்டான மாதிரி ரொம்ப ஆழ்ந்த சோகத்துல வந்து போயிட்டாங்க. இது வந்து போலீஸ் கேஸ் ஆகுது. போலீஸ் விசாரணையில வந்து என்ன தெரிய வருதுன்னா, இந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா எங்க அப்பாட்ட வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க அப்பா வந்து அதை பத்தி எதுவும் கண்டுக்காத, நீ பாட்டுக்கு போமா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து அடிஷ்னலா இணைவோம் இயற்கை அப்படிங்கிற யூடியூப் சேனலை வந்து பார்த்து வெங்காரம் அப்படிங்கிற ஒரு நாட்டு மருந்தை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மருந்தை இவங்க வந்து நாட்டு மருந்து கடையில வாங்கி சாப்பிட்டதுனால இந்த நிலைமைக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு வந்து போலீஸ் விசாரணையில வந்து தெரியுது. நம்ம இவங்ககிட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பாடங்கள் வந்து நிறைய இருக்கு. அதுல வந்து ஒவ்வொன்றா வந்து நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஒன்று, நம்ம வெயிட்டா இருந்தா இருந்துட்டு போறோம். இப்ப ஒல்லியாகி நம்ம வாழ்க்கையில என்ன சாதிக்க போறோம், குண்டா இருந்தா நம்ம வாழ்க்கையில என்ன சாதிக்க போறோம். இறைவன் நம்மளுக்கு கொடுத்தது இந்த குண்டான ஒரு உருவம் அமைப்போ ஒல்லியான உருவ அமைப்போ இருந்துட்டு போறோம். 4 பேர் 4 விதமா தான் வந்து நம்மளை பத்தி சொல்லுவானுங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம யாருக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணோம், நம்மளுக்கு படிப்பு சொல்லித்தர டீச்சர்ஸ்கிட்டையும் நம்ம பெத்தெடுத்து வளர்த்த பேரண்ட்ஸ்டையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடவுள்கிட்டையும் வந்து நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டியா வந்து இருந்தால் போதும். இந்த உலகத்துல வந்து மீதி யாருக்குமே வந்து நம்ம ரெஸ்பான்சிபிளா இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒன்று. ரெண்டு, நான் வந்து எங்களுடைய பேரண்ட்ஸ் மேல ஒரு சின்ன ஒரு குறைய வந்து சொல்றேன். தன் பொண்ணு வந்து வெயிட் லாஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டுச்சுல்ல, அந்த ஆசையை நீங்க ஏன் நிவர்த்தி பண்ணல? சரி, ஓகே, அது எனக்கே தெரியுது அது வேணாம் அப்படிங்கறதான். பட் நீங்க அந்த பொண்ணை வந்து நீங்க மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கணும். மானிட்டர் பண்ணாம விட்டதுனால தான் நம்மளுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து உருவாக்கி விட்டுருக்கு. மூணு, இப்ப யங்ஸ்டர்ஸ் நம்மளையும் நம்ம சேர்த்தி தான் சொல்றேன். இப்ப நம்மளுக்கு ஏதாவது ஒண்ணு வேணும் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா 4-5 யூடியூப் சேனலை வந்து பாக்குறோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம டிசிஷன் வந்து எடுக்கணும். அதை விட்டுட்டு சீக்கிரம் அவசரம், எதுக்கு அவசரம் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த அவசரப்பட்டதுனால இன்னைக்கு ஒரு உயிரே போயிருக்கு. ஓகேங்களா? வாழ்க்கையில வந்து பொறுமைங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்த பாயிண்ட் வந்து என்ன பாத்தீங்கன்னா, யூடியூபர்ஸ்க்கு வந்து நான் மெயினா வந்து சொல்றேன். இப்போ வந்து ஏஐ வளர்ச்சினால வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு லைனை வந்து நம்ம போஸ்ட் பண்ணாவே அது இஷ்டத்துக்கு நம்மளுக்கு கண்டென்ட் வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஆனா அந்த கண்டென்ட் வந்து பாத்தீங்கன்னா A to Z வந்து நம்ம படிக்கணும். இப்ப நானே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாகக்காய் வந்து உடம்புக்கு நல்லதுன்னு வந்து சொல்லி நான் ஒரு வீடியோ வந்து மேக் பண்றேன்னு ஆசைப்படுறேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, அந்த பாகற்காய் வந்து பாத்தீங்கன்னா யார் யாருக்கு ப்ராப்ளம் வந்து வரும் அப்படிங்கிற அதோடைய டிஸ்அட்வான்டேஜ் தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் அந்த வீடியோல வந்து சொல்லிட்டு நெக்ஸ்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா அதோடைய அட்வான்டேஜ் வந்து சொல்லுவேன் நான். ஏன்னா இது வந்து நான் சொல்றேன்னா, ஒரு சிலர் இப்போ வந்து நிறைய பேர் வந்து ஒரு 5 நிமிஷம் வீடியோவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் பாக்குறதே பெருசு. இந்த காலகட்டத்துல வந்து நம்ம ஒரு 20 நிமிஷம் வீடியோ வந்து மேக் பண்ணிட்டு இந்த பாகக்காயினால வந்து உடம்புக்கு இந்த மாதிரி டயபெட்டிக் சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்றது நல்லது, கிட்னி இருக்கிறவங்க வந்து சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து சொல்றேன். இந்த மாதிரி இது வந்து கடைசியா வீடியோடைய கண்டென்ட் எண்டில் வந்து சொல்றதோ இல்ல டிஸ்கிரிப்ஷன்ல வந்து இதை பத்தி நம்ம டிஸ்அட்வான்டேஜ் வந்து சொல்றதுனாலயோ யாரும் படிக்க போறது கிடையாது. ஸோ நம்ம ஒரு வீடியோ மேக் பண்றோம்னா அது முன்னாடியே சொல்றது நம்மளுக்கு பெஸ்ட். ஓகேங்களா? இப்ப நாம ஒரு மருந்து எடுத்து சாப்பிட்றோம். இப்ப வந்து வெங்காரம் இது வந்து நாட்டு மருந்துன்னு சொல்லி அந்த வீடியோ இணைவோம் இயற்கையோட அந்த யூடியூப் சேனல்ல வந்து இது வந்து நாட்டு மருந்துன்னு வந்து சொல்லியிருக்கானுங்க பைத்தியக்காரனுங்க. வெங்காரங்கிறது வந்து பாத்தீங்கன்னா போராக்ஸ், இது வந்து பாத்தீங்கன்னா சோடியம் டெட்ரா போரோஹைட்ரேட் இதோடைய கெமிக்கல் நேம். இந்த போராக்ஸ் இந்த கெமிக்கல் வெங்காரம் வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கற்கண்டு மாதிரியும் துவர்ப்பு தன்மையும் வெள்ளை கலர்ல இருக்கும். இந்த போராக்ஸ் இந்த கெமிக்கல் வந்து தங்கம் வெள்ளி தயாரிப்புல வந்து இந்த கெமிக்கல் வந்து பயன்படுத்துறாங்க. அது இல்லாம கண்ணாடி, செராமிக்ஸ் இந்த மாதிரி பொருள். அதுக்கப்புறம் வந்து சின்ன குழந்தைங்கலாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரப்பர் மாதிரி கிளைம் சம்திங் என்னமோ சொல்லுவாங்க, அந்த மாதிரி பொருளெல்லாம் வந்து இந்த சோடியம் டெட்ரா இதை வந்து கெமிக்கல் வந்து இந்த போராக்ஸ் கெமிக்கலை வந்து யூட்டிலைஸ் பண்றாங்க.
ஸோ இப்போ வந்து நம்ம என்னன்னா, இப்போ நம்ம வெயிட் லாஸ் பண்றோம் அப்படின்னு வந்து நம்ம நினைக்கிறோம். நான் யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட், பிரைவேட் டாக்டர் வந்து நிறைய பேர் வந்து வீடியோ வந்து மேக் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷனலாக ஒரு மீடியா மேக் பண்ணி ஒரு டாக்டர்ஸுடைய அறிவுரையின் படி வந்து நம்ம அந்த மருந்துகள் வந்து எடுத்துக்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது ஒன்று. அது இல்லாமல் வந்து டாக்டர்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மருந்து இப்போ பாராசிட்டமால் வந்து கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பாராசிட்டமால் வந்து ஒரு 50 mg இருக்கு. 50 mgக்கு மேலே வந்து நம்ம சாப்பிட்டா நம்மளுக்கு உடம்புக்கு என்ன மாதிரி பிரச்சனை வரும், இவன் டாக்டர் வந்து 100 mg சொல்லியிருக்காங்களே, 100 mg சாப்பிட்டா என்ன மாதிரி ப்ராப்ளம் வரும் அப்படின்ட்டு வந்து டாக்டர் சொல்றதை நம்ம நம்பக்கூடாது. ஸோ சோசியல் மீடியா நிறைய இருக்கு, இன்டர்நெட் வசதி நம்மளால ஃப்ரீ ஆக்சஸ் பண்ண முடியும். ஒரு பாராசிட்டமால் மாத்திரைனா என்ன, அதோடைய கெமிக்கல் நேம் என்ன, இது சாப்பிட்டா நம்மளுக்கு நல்லதா கெட்டதா, A to Z படிச்சு பார்த்துட்டு மறுபடியும் வந்து நம்ம அந்த மருந்து எடுத்துக்கிறதுனால வந்து நம்மளுக்கு ஒன்றும் ஆக போறது கிடையாது. அவசர அவசரமா பண்ணி என்னத்தை சாதிக்க போறோம். இப்ப நினைச்சு பாருங்க, அந்த கலையரசி பொண்ணு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி சந்தோஷமா நம்ம கூட பேசியிருந்த ஒரு பொண்ணு வந்து இப்ப சந்தோஷமா நம்ம கூட இல்ல, உயிரோட இல்ல. நினைச்சு பாருங்க எங்க குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குன்ட்டு. இப்ப சோசியல் மீடியாவுடைய ஒரு மோகம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா வந்து மாறிட்டு இருக்கு. இந்த யூடியூப், கூகுள், இன்ஸ்டாகிராமு, ட்விட்டர், ஃபேஸ்புக் இந்த மாதிரி ஆப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அறிவு வளர்ச்சிக்கு தான் வந்து நம்ம பயன்படுத்தணுமே ஒழிக்க வந்து அழிவு வளர்ச்சிக்கு வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் இந்த வீடியோ தொகுப்பு எப்படி இருந்துச்சு அப்படிங்கறது வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க.